புரோட்டோன் கார் விற்பனையில் முன்னோடியாக விளங்க சஹாயா டெக்னாலஜி நிறுவனம் இலக்கு கொண்டுள்ளது. அந்நிறுவனத்தின் தலைமை இயக்குனர் ஜோனி யாப் இதனை கூறினார். கோலாலம்பூர் சிகாம்புட்டில் சஹாயா டெக்னாலஜி நிறுவனத்தின் புரோட்டோன் கார் விற்பனை மையம் அமைந்துள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் இவ்விற்பனை மையம் இங்கு வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. தற்போது புதியதாக புரோட்டோன் இ-மாஸ் கார் விற்பனை மையத்தையும் இன்று சஹாயா டெக்னாலஜி நிறுவனம் திறந்துள்ளது. புரோட்டோன் இ-மாஸ் என்பது Malaysia வின் முதல் மின்சார காராகும். இந்த இ-மாஸ் மின்சார கார் இப்புதிய மையத்தில் முழுக்க முழுக்க விற்பனைக்கு வைக்கப்படும். 13 புரோட்டோன் இ-மாஸ் காரை நிறுத்தும் அளவிற்கு புதிய விற்பனை மையம் அமைக்கப்பட்டுள்ளது. 30 கார் நிறுத்துமிடங்கள், வாடிக்கையாளர்களுக்கான அறைகள், இருக்கைகள், கார் சார்ஜ் மையங்கள் என அனைத்து வசதிகளுடன் இம்மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டு நாடு முழுவதும் 40 புரோட்டோன் இ-மாஸ் கார் விற்பனை மையங்கள் திறக்கப்படும். புரோட்டோன் ஹோல்டிங்ஸ் துணை இயக்குனர் ரோஸ்லான் அப்துல்லா இதனை கூறினார்.